இந்த ஜாதகத்துக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஹலோ ஹலோ, வணக்கம் சார். வணக்கம், யார் பேசுறீங்க? சார், நிவேதா வீடு தானே? ஆமாம், நான் நிவேதாவோட அப்பா தான் பேசுகிறேன். நீங்கள்? சார், நான் மன்னார்குடியிலேருந்து பேசுகிறேன். நிவேதா ஜாதகம் வந்து ஒரு திருமண தகவல் மையத்துலேருந்து வாங்கினேன். அதில் கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சு, அதான் பேசலாம் அப்படின்னு. ஓ, ஆ ஆமாம் சார். நிவேதாக்கு வரன் அமைஞ்சிருச்சா? இல்லைப்பா, பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆ சரி சார், சரி சார். எனக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதான். அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, என்ன வேலை பார்க்குற? சார், ஓன் பிஸ்னஸ் வச்சிருக்கேன் sir. Advertisement and broadcast company வச்சிருக்கேன். ஓனாக அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணி கொடுக்குறோம். வேலை இல்லையா சார்? புரியல. இல்லைப்பா, எதுவும் வேலைக்கு போகலையான்னு கேட்டேன். அதான் சார், பிஸ்னஸ் தான், ஓன் பிஸ். அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா. என்ன பிஸ்னஸ், அதில் என்னத்த வருமானம் வரப்போகுது? ஓ, ஐடி வேலை இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாபு, இப்படி இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். அப்போ நாங்கள் பார்க்குறதெல்லாம் வேலை இல்லையா? என்ன? இல்லை, நாங்கள் பார்க்குறதெல்லாம் வேலை இல்லையா? இதில் வரதெல்லாம் காசு இல்லையா? நாங்கள் சம்பாதிக்கிற காசை கடையில் கொண்டு போய் கொடுத்தா இந்த காசுக்கு ஜாமான் கொடுக்க மாட்டானா? ஏன்னா கள்ள நோட்டா சம்பாதிக்கிறோம். என்னப்பா ஒரு மாதிரியா பேசுற? இல்லை, எகத்தாளமா என்னமோ பிஸ்னஸா வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்குறீங்களா என்ன? பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஒரு இடத்துக்கு வந்து வேலைக்கு போனாதான் அது மரியாதை. இல்ல இல்ல, எடுத்தோடனே உன் பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து பேசுற, சொந்த வீடு இருக்கா, சொத்து பத்து என்ன இருக்கு, கெட்ட பழக்கம் ஏதாவது இருக்கா, இது நம்ம பொண்ணுக்கு செட் ஆகுமா, இதெல்லாம் எதுவுமே பார்க்காம என்னமோ எகத்தாளமா வந்து பிசினஸ் தான் பண்றியா, என்னமோ வேலைக்கு போலையான்னு கேக்குறியே. நான் இப்பவே என் பிசினஸ்ல மாசம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன். இன்னும் மூணு வருஷத்துல அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிப்பேன் மாசம். நீங்க சொன்னீங்களே ஐடி வேலை கவர்மெண்ட் வேலைன்னு, கவர்மெண்ட் வேலை தான் நிரந்தரமான வருமானம் தான். ஆனா ஒரே வருமானம், நான் மேல வளர்ந்துட்டு போயிட்டே இருப்பேன். பிசினஸ்லாம் சரிப்பட்டு வராது, வேலைக்கு தான் போகணுமா? வேலைக்கு போய் இருபதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு வந்து டைரக்டும் குடிச்சிட்டு வந்து உன் பொண்ணை அடிச்சா ஓகேம்பியா? ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு நடத்துறது வளர்க்கறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? என்னமோ பிசினஸா நீ இழுக்கிற. உன் பொண்ணுக்கு என்ன வயசு? இப்பயே வயசு இருபத்தொன்பது, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வச்சுட்டு ஊறுகா போடு. வையா போன.